நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக இருக்கணுமா, காலையில் எழுந்திருக்கணுமா, சோம்பேறித்தனமே உங்களுக்கு இருக்கக்கூடாதா? அதற்கு ரொம்ப எளிதான இனிமையான வழி இருக்குது. என்னென்னா காதலிக்க ஆரம்பிச்சிருங்க. காதல், அதாவது கா உங்களுக்கு பிடித்தவர்களை நீங்கள் காதலி அதை திருமணம் செஞ்சுக்கோங்க, அல்லது காதலிக்க தொடங்குங்க. அது கா அதனால் பிடிச்சிருக்காங்கிறத முதல்ல நல்லா பார்த்துக்கோங்க. பிடிக்காதவங்கள பண்ணிட்டீங்கன்னா, பிடிக்காதவங்கள நீங்கள் காதலிக்க காதலிக்க முடியாது. அது மாதிரி பிடிக்காதவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டிங்கன்னா சோம்பேறி ஆகிடுவீங்க. உங்களுக்கு வந்து வாழ்கிறதே கஷ்டம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ தான் சோம்பேறித்தனம் வந்துடும். முடியலை, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சோம்பேறி ஆகிடுவீங்க. அதனால் ஒரு நல்ல ஒரு பிடித்த ஒரு துணை, வாழ்க்கை துணை, ஒரு பிடித்த ஒரு க ஒரு கணவன், பிடித்த ஒரு மனைவி வந்துட்டாலே போதும், நீங்கள் அவ்வளோதான், உங்கள் வாழ்க்கையை அது மாற்றிவிடும். உங்களால் அதுக்கு முன்னாடி நீங்கள் போராடி பார்ப்பீங்க, என்னென்னவோ போராடி பார்ப்பீங்க, ஆனால் அதெல்லாம் நடக்கவே நடக்காது. எதுவுமே உங்களுக்கு சொந்தமாகாது. எவ்வளோ தான் முயன்றாலும் உங்கள் வாழ்வில் மாற்றமே வராது. நீங்கள் எப்போதும் சோம்பேறி தான், உங்களுடைய சோம்பேறித்தனம் தான் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கும். எப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துட்டீங்களோ, உங்களுக்கு பிடித்த ஒருவரை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். காதல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இடையில ஒரு காதல் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா அப்படியே அது உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். சுறுசுறுப்பாக இருவீங்க, காலையில் எழுந்திருப்பீங்க. அதிகாலையில் எழுந்திருக்கிறதுலாம் அவ்வளோ ஈஸியாக இருக்கும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ஊக்கம் உற்சாகம் எல்லாமே வந்துடும். ஆரோக்கியம் கூட வந்து ஆரோக்கியம் எல்லாமே வந்துடும். ஆரோக்கியமாக வாழ்வது, இப்படி வாழ்க்கையே அப்படி மாற்றி போட்டுரும். அந்த அளவுக்கு காதல் வந்து அற்புதமான தீர்வு, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு. ஒரு சோம்பேறித்தனம் நோய்க்கு தீர்வு காதல். காதல் வந்துச்சுனாலே உங்களுக்கு நோய் கூட குணம், நோய் எல்லாமே குணமாயிரும். அதனால் பிடித்தவர்களை திருமணம் செய்வதற்காக நீங்கள் அதுக்காக எவ்வளோ முயற்சி வேணாலும் பண்ணலாம். அதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பிடித்தவரை திருமணம் செய்து கொள்வதற்காக நீங்கள் போராடணும், விடவே கூடாது. அதுதான் உங்களுடைய அவங்க வாழ்க்கை ரகசியமே. அதில் இல்லைன்னா வாழ்க்கையே போர் அடிச்சிடும், அப்படியே சோம்பேறித்தனமாகிடும், நம்பிக்கையெல்லாம் போயிடும், ஒரு சுறுசுறுப்பே இருக்காது. சோம்பேறித்தனமாக காலையில் ரொம்ப நேரம் வரைக்கும் தூங்கி தூங்குற தூங்கியே இந்த வாழ்க்கையை கழிச்சிடலாம். முழிச்சிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தூங்கியே இந்த வாழ்க்கையை கழிச்சிடலான்னு தோணும். நீங்கள் வந்து உங்களுக்கு வாழ்க்கை, அதாவது உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா அந்த வாழ்க்கையே உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு ஆகிடுமா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, முழிச்சிருக்கிற நேரத்தை குறைச்சிட்டு தூக்கத்திலே இந்த இரவை கடந்து விட. நம்ம தூங்க இப்போ நைட்டு தூங்குறோம், டக்குன்னு பார்த்தா விடிஞ்சிருச்சுல்ல, இரவில் என்ன நடந்தது, எட்டு மணி நேரம் தூங்குறோம். அந்த இரவு பொழுதெல்லாமே அவ்வளோ ஈஸியாக கடந்துடுறோம் பார்த்தீங்களா? அப்போ இந்த அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கலை அப்படின்னா, நம்ம வாழ்க்கை துணை நமக்கு பிடிக்கலை அப்படின்னா, நம்ம தூங்கியே இந்த வாழ்க்கையை கடந்துடலாம் அப்படிங்கிற அந்த முயற்சியில் நம்ம ஈடுபட ஆரம்பிச்சிடும். தூக்கத்திலேயே இந்த அப்போ ஈஸியாக கடந்துடலாம். இரவு நேரத்தை பாருங்கள், எட்டு மணி நேரத்தை ஈஸியாக கடந்துடுறோம். நைட்டு தான் தூங்குறோம், அப்புறம் பகல் வந்துடுது. ஆனால் எட்டு மணி நேரம் நம்ம தூங்கியிருக்கிறோம். அந்த மாதிரி இந்த வாழ்க்கை இருக்குல்ல, இவ்வளோ நீண்ட வாழ்க்கையை எப்படி நம்ம பிடிக்காத இந்த வாழ்க்கை துணையோடு எப்படி வாழ் எப்படி வாழ்வது அப்படின்னு வரும்போது அதுக்கு ஒரே வழி தூங்கியே கடந்துடணும். நல்லா தூங்க பழகிட்டிங்கன்னு வச்சுங்க, வாழ்க்கை சீக்கிரமாக போயிடும்.
நேரம் சீக்கிரமாக போகிறதுக்கு அதுதான் காரணம். இதில் பார்த்தீங்க, இதில் நமக்கு ஒரு விஷயம் கிடைக்குது. நேரம் சீக்கிரமாக ஏன் போகுது அப்படின்னா, நிறைய பேர் ரொம்ப தூக்க தூங்கியே கிடக்குறாங்க. தூங்கிட்டே கடந்து போகிறதுனால கூட நேரம் சீக்கிரமாக போகலாம், போகிற மாதிரி கூட இருக்கலாம். அதனால் வாழ்க்கையை பிடிக்காத வாழ்க்கையை நீங்கள் கடக்கணும் அப்படின்னா, ஈஸியாக கடக்கணும் அப்படின்னா நிறைய தூங்க பழகிக்கோங்க. தூங்க பழகிட்டிங்கன்னா பிடிக்காத வாழ்க்கையை நீங்கள் ஈஸியாக கடந்துடலாம். தூக்கம் சோம்பேறி ஆகிடுவீங்க. உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க, ஊக்கமாக இருப்பீங்க. அவங்ககிட்ட பார்த்து அவங்கள பார்த்தாலே உங்களுக்கு பிடித்த ஒரு கணவர், அவருடைய முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு உற்சாகம் வந்துடும். ஒரு பிடித்த மனைவி, அவங்களோட முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு உற்சாகம் வந்துடும். சோம்பேறித்தனங்கிறது மறைஞ்சு போயிடும். உடம்பு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். உடம்புல ஏற்படுகிற மாற்றத்தை நீங்கள் வியந்து போவீங்க. அதனால் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு எளிய முறை எது அப்படின்னா, நீங்கள் யோகாசனம் பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் விட சிறந்தது ஒரு சரியான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது தான். நீங்கள் ஒரு தவறான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் யோகாசனம் பண்ணாலும் சரி, என்ன முயற்சி பண்ணாலும் சரி, உங்கள் நீங்கள் சோம்பேறியாக தான் இருப்பீங்க. சோம்பேறித்தனத்திலிருந்து உங்களால் மீட்டெடுக்கவே முடியாது. தலைகீழனாலும் முடியவே முடியாது. அதுக்கு ஒரே வழி ரொம்ப எளிது, சரியான ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உடல் பருமன் குறைஞ்சிரும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நிறைய தீனி திங்க மாட்டீங்க, பெருந்தீனியெல்லாம் திங்கவே மாட்டீங்க, அளவோடு தான் சாப்பிடுவீங்க. ஏன்னா சாப்பாடு அதை விட மிகப்பெரிய இன்பம் உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஒரு சரியான ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா, இந்த பெ பெருந்தீனி இதெல்லாம் ஏன் சாப்பிட்றாங்கன்னா, பெருந்தீனி திங்கிறது, ப படுத்தே தூங்குறது, அப்படி தூங்கிட்டே காலத்தை கழிக்கிறது, சோம்பேறியாக இருக்கிறது, டிவி பார்த்துட்டே கிடக்கிறது, இது எல்லாம் எதுக்குன்னா இதற்கு மாற்று உங்களுக்கு சரியான ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கலன்னா அந்த வாழ்க்கையை கடந்து செல்வதற்கு, நீங்கள் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு சரியான ஒரு வாழ்க்கை, பிடித்தமான ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கல, ஒரு கணவன் மனைவி கிடைக்கல அப்படின்னா, அப்போ அதற்கு மாற்று என்ன இருக்குது அப்படின்னா, நல்லா தூங்குங்க, சாப்பிடுங்க, நிறைய சாப்பிடுங்க. நிறைய சாப்பிட்டா நிறைய தூக்கம் வரும். அப்புறம் தூங்குனா நல்லா டிவி பார்த்துக்கிட்டே, மொபைல் ஃபோன் பார்த்துக்கிட்டே அப்படியே, இதுதான் ஒரு தீர்வு. ரெண்டு தீர்வில் உங்களுக்கு எது வேணும்? நிறைய டிவி பார்க்கணும், நிறைய படுத்து தூங்கணும், நிறைய சாப்பிடணும், விதவிதமாக பிரியாணி அது இதுன்னு சாப்பிடணும், வயிறு நிறைய சாப்பிடணும், படுத்தே சோம்பேறியாகவே கிடக்கணும். இது ஒரு தீர்வு. இன்னொரு தீர்வு என்ன, பிடிச்ச ஒரு கணவன், பிடிச்ச அல்லது ஒரு மனைவி வந்து சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நல்ல ஊக்கம் உற்சாகத்தோடு, அதிகமாக தீனி திங்கணும்னு ஆசைப்பட மாட்டீங்க, அதிகமாக தூங்கணும்னு கூட உங்களுக்கு ஆசை வராது. இரவு மட்டும் தூங்கணும், தூங்கினா போதும், எப்படா விடியும்னு காத்துக்கிட்டு இருப்பீங்க. எப்படா விடியும் எழுந்திருக்கலாம், காலையிலே அதிகாலையிலே விடியலை எதிர்நோக்கி ஒரு நாலு மணிக்கே கூட எழுந்திரிச்சிருவீங்க. அதனால் அதிகா அதுக்கப்புறம் அப்போ யோகாசனமாக எல்லாத்தையும் ஆர்வமாக செய்வீங்க. யோகாசனம், வே உழைப்பு, பேசுகிறது. நிறைய பேர் பேசுகிறதுக்கே கூட உண்மையிலே சோம்பேறித்தனங்கிறது என்னென்னா, பேசுவதற்கு சோம்பேறித்தனம், பேசுவதில் உள்ள அந்த சோம்பேறித்தனம், அதுதான் உண்மையான சோம்பேறித்தனம்.
மனுஷங்களை பார்க்குறதுல உள்ள ஒரு சோம்பேறித்தனம், மனுஷங்களே பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கும். அதுதான் சோம்பேறித்தனத்தின் உச்சம். மனுஷங்களை பார்க்குறது, மனுஷங்ககிட்ட பேசுகிறது, இந்த மாதிரி வெறுப்பு ஏன் வருதுன்னா சரியான வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையலை, அதுதான் காரணமாக இருக்கும். அதனால் அதை மாற்றிட்டா வாழ்க்கையே மாற்றி விடலாம். சரியான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்தால் உங்கள் வாழ்க்கையை மாறிவிடும். உங்கள் மார்க்கை வாழ்க்கை மாறவே இல்லை, எப்போவுமே விரும்பத்தகாததாகவே இருக்கிறது என்றால் உங்கள் வாழ்க்கை துணை சரியாக இல்லை என்று பொருள். அதனால் அதை மாற்றிக்கோங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. வாழ்க்கை துணை உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உங்களுக்கு ஒரு பொருத்தமான ஒரு வாழ்க்கை துணை தேவை. நீங்கள் வந்து ஒரு பொருத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து அவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு நீங்களும் கஷ்டப்படுத்திக்கிட்டு எதுக்கு, அதெல்லாம் தேவையில்லை. அதனால் உங்கள் சரியான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும்போது உங்களால் அவங்களால நீங்களும் உங்களால் அவங்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அது ஒன்றும் தப்பான காரியம் கிடையாது. வரவேற்கக்கூடிய காரியம், சிறப்பான காரியம்.